அயோத்தி கோயில் திறப்பு! வருகை தந்தவர்கள் Vs புறக்கணித்த பிரபலங்கள் ஒரு பார்வை. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் திறக்கப்படும் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு பாலிவுட் மற்றும் தென்னிந்திய முக்கிய திரை உலக பிரபலங்கள் பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பல முக்கிய பிரபலங்கள் நேரடியாக கலந்து கொள்கின்றன. அதேபோல ஒரு சில முக்கிய நடிகர்கள் சிலர் ராமர் கோயில் திறப்பு விழாவை பங்கேற்காமல் தவிர்த்துள்ளனர். அதேபோல முன்னணி நடிகர்கள் பலருக்கும் அழைப்பிதழ் அளித்து கூட அழைக்கப்படவில்லை. இது குறித்த செய்தியினை இந்த தொகுப்பில் பார்ப்போம். அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள அமைச்சர்கள், பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாலிவுட் நடிகர் ஜாக்கி ஷெராப், மாதுரி தீக்ஷித், விக்கி கௌஷல், கத்ரினா கைஃப், ஆயுஷ்மான் குரானா, ரன்பீர் கபூர், ஆலியா பட் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ரோஹித் ஷெட்டி, அக்ஷய்குமார், தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, ராம் சரண், திரைப்பட தயாரிப்பாளர் பண்டார்கர் மற்றும் கங்கனா ரணாவத், ரஜினிகாந்த், பிரபாஸ், மோகன்லால், அனுபம் கெர், ஹேமமாலினி மற்றும் ராமாயண தொடரில் நடித்த டிவி நடிகர் அருண் கோவில், தீபிகா சிக்லா, சுனில் லாஹிரி மற்றும் பலர் கலந்து கொள்கின்றனர். அதேபோல பாலிவுட் முக்கிய பிரபலங்களாக கருதப்படும் ஷாருக் கான், சல்மான் கான் மற்றும் அமீர் கான் ஆகியோருக்கு இந்நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழ்கள் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல கரண் ஜோஹர், ஷில்பா ஷெட்டி, சஞ்சய் தத், ஐஸ்வர்யா ராய் பச்சன், ரன்வீர் சிங், தீபிகா படுகோன் ஆகியோருக்கும் அழைப்பிதழ்கள் கொடுக்கப்படவில்லை. பல முக்கிய பங்கேற்பாளர்களின் எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் தென்னக நட்சத்திரமான ஜூனியர் NTR இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள மாட்டார் என்று கூறப்படுகிறது.